வெற்றிகரமான சத்தியம். திருச்சபை, ஜூன் மூன்று. ஆவிக்குரிய ஒழுங்கு. சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவது. ஒன்று கொரிந்தியர் பதினான்கு நாற்பது. ஆலோசனை கூட்டங்களுக்கான ஒழுக்க விதி கையேடு என்கிற புத்தகம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றில் வெளியானது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றில் அமெரிக்க இராணுவ மேஜரான ஹென்றி மார்டின் ராபர்ட் என்பவரை ஒரு திருச்சபை கூட்டத்திற்கு தலைமை தாங்கும்படி கேட்டுக்கொண்ட போது உருவான யோசனைதான் இது. பாராளுமன்ற நடைமுறைகளை ஆராய்ந்த அவர் எல்லா வகை அமைப்புகளிலும் ஒழுங்கு இருப்பதற்கு ஒரு கையேடு அவசியம் என்பதை உணர்ந்தார். அவருடைய புத்தகமானது செனட்டின் விதிகளை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. ராபர்ட்டின் ஒழுங்கு விதிகள் என்று பெயரிடப்பட்ட அப்புத்தகம் நிறுவனங்கள் பலவற்றிற்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறது. அப்புத்தகம் ஐம்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பிரதிகள் விற்றுள்ளது. பதினோரு முறை திருத்தப்பட்டுள்ளது. இயேசு பரலோகம் சென்ற பிறகு திருச்சபையில் உடனடியாக ஒழுங்கு தேவைப்பட்டது. சீடர்கள் அந்த அமைப்பு மூலம் செய்த முதல் மாற்றம் யூதாசை மாற்றியது. அப்போஸ்தலர் ஒன்று பதினைந்து முதல் இருபத்தி ஆறு வரை. திருச்சபை வளர்ந்து வந்ததால் வளர்கிற திருச்சபையின் அன்றாட தேவைகளையும் சந்திக்கிற அதே வேளையில் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதும் இயலாத விஷயம் என அப்போஸ்தலர்கள் உணர்ந்தார்கள். எனவே அவர்கள் ஜெபத்திலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் தரித்திருக்கும் படிக்கு பந்தி விசாரணை செய்வதற்கு ஏழு பேரை தேர்ந்தெடுத்தார்கள். அப்போஸ்தலர் ஆறு இரண்டு மற்றும் நான்கு. திருச்சபை ஆசியாவிலும் ஐரோப்பாவிலும் தொடர்ந்து வளர்ந்த போது புதிய திருச்சபைகளுக்கு தலைவர்கள் தேவைப்பட்டார்கள். எனவே அந்தந்த சபைகளில் மூப்பர்கள் நியமிக்கப்பட்டனர். அப்போஸ்தலர் பதினான்கு இருபத்தி மூன்று. திருச்சபையில் நெருக்கடிகள் ஏற்பட்ட போது திருச்சபைகளின் பிரதிநிதிகள் அப்போஸ்தலர்களுடன் சேர்ந்து கூடி ஆலோசனை பண்ணி திருச்சபைக்கு வழிகாட்டுகிற தீர்மானங்களை செய்தார்கள். அப்போஸ்தலர் பதினைந்து ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வரை. ராபர்ட்டின் ஒழுங்குமுறை விதிகள் திருச்சபை விவகாரங்களை கையாளுவதற்கான வழிகாட்டுதல்களை நிறுவுவதில் முக்கிய பங்களிக்க முடியும் என்றாலும் ஆதிகால திருச்சபைக்கு முக்கிய வழிகாட்டியாக இருந்தவர் ஆவியானவர். திருச்சபையின் பணிக்காக கூடுகிற ஒவ்வொரு கூடுகையிலும் முதலில் ஒழுங்கு ஜெபிக்க வேண்டும். அப்போது எல்லாம் ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கும். அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி ஒன்று. செயலில் காட்டுங்கள். நீங்கள் எவ்வகையான திருச்சபை கூட்டங்களில் கலந்திருக்கிறீர்கள்? ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் பதினெட்டு பதிமூன்று முதல் இருபத்தி ஏழு வரை, நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தி இரண்டு, அப்போஸ்தலர் பதிமூன்று ஒன்று முதல் மூன்று வசனங்கள். ஆமேன்.